அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களை சோர்ந்து போயிருக்காங்களாம். யார் யார் சொன்னது? எங்க தலைவரா நாங்க எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கிட்டோம், எப்படி நீ சோர்ந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவ? எம்ஜிஆரோட ஆரம்பிச்ச இயக்கம் இது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எம்ஜிஆர் படம் போட்டதால எம்ஜிஆர் தொண்டர்கள்லாம் உங்ககிட்ட நீ வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த பம்மாத்து வேலையெல்லாம் இங்க பலிக்காது தம்பி. விஜய் அவர்களும் தெரிஞ்சுக்கணும், இந்த பம்மாத்து வேலையெல்லாம் இங்க பலிக்காது. அதிமுக தொண்டர்கள் உரம் நிறைந்தவர்கள், வீரம் நிறைந்தவர்கள், புரட்சி தலைவர்களுக்காக தன் உயிரையும் கொடுப்ப தயாரா இருந்தவங்க. புரட்சி தலைவருக்காகவும் புரட்சி தலைவி அம்மாவுக்கும் இன்றைக்கு எங்களுடைய தலைவராக நாங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கிற பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமிக்காகவும் நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் சோர்ந்து போயில்லை. எங்களுக்குன்னு சொல்லிட்டு அமைப்புகள் இருக்கு. எங்களை எப்படி நீ சோர்ந்து போயிட்டு சொல்லிட்டு அப்படி பொத்தாம் பொதுல சொல்லிட்டு போயிடுவ விஜய்? உன்னுடைய பேர், முழு பேரை நீ உபயோகப்படுத்தினா முதல்ல உன்னுடைய பேர் என்ன? ஜோசப் விஜய். அதை உக உபயோகப்படுத்துறதுக்கே உனக்கு திராணி இல்லை. திரைமறைவு வேலையில வர எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு எல்லாரும் ஏமாந்தவங்க கிடையாது தம்பி விஜய் அவர்களே.